எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த ஃபஸ்ட்டு வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியாது. தில்லுக்கு துட்டு 2 1 வந்து ஆல்ரெடி பண்ணியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் ஹாஃப் அதெல்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தால் கூட அந்த லாஸ்ட்டு 20 மினிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆடியன்ஸ் வந்துட்டு பயங்கரமாக தேட்டரில் ரசித்தாங்க. அதை நாங்களே அந்த தேட்டர் லைவாக பார்த்தோம். அப்போது அதுக்கப்புறமா சார் வந்துட்டு பார்ட் 2 பண்ணலாம் அப்படின்னு கதை பேச ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம கதை எப்படி பண்ணுறோமோ இல்லையா சார், ஆனால் லாஸ்ட் அந்த 20 மினிட்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபில் சிரித்தா மாதிரி இதில் வந்துட்டு படம் ஃபுல்லாக சிரிக்கணும், அதுக்கான ஒரு கதையாக நமக்கு அமைஞ்சாதான் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அப்போது என்னோடய டீம், நான் வழக்கமாக சொல்கிறது, நான் இந்த அளவுக்கு இங்கே வந்து நிற்கிறேன், இவ்வளோ இந்த லெவல் ரீச் பண்ணியிருக்கேன்னா எனக்கு பேக் போனாக இருக்கிற என்னோடய டீம் ஆனந்த், முருகன், சேது, மாரண்ணன், குணா, சுந்தர், ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து அதில் ஜான்சனும் இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து கம்ப்ளீட்டாக உட்காந்து சாரோட டிஸ்கஸ் பண்ணி இந்த படத்தை எப்படி பண்ணலாம், ரெண்டாவது காமெடியும் கொஞ்சம் ஸ்லாப்ஸ்டிக் அதிகமாக வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம கவுண்ட் அடித்து நிறைய கலாய்ச்சி பேசி பேர் வைக்கிறதெல்லாம் இப்போது ரொம்ப ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஸ்லாப்ஸ்டிக் வச்சு நல்லா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒன்று ஒர்க் அவுட் பண்ணோம். ஸோ இது எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் காம்பினேஷனில் லொல்லு சபா பண்ணும்போது டிவியில் ஒரு புதுசாக இருந்ததோ, இப்போ பயங்கர லொல்லு பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி சினிமாவில் இனி படம்னா கொஞ்சம் புதுசாக இருக்கணும், காமெடி ஸ்லாப்ஸ்டிக்கோட அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நானே இங்கே இப்போ சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா வந்திருக்கு, பயங்கரமாக இருக்குது, காமெடியாக இருக்குன்னா. ஸோ நீங்கள் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் அதை சொல்லணும். எங்களால் என்ன முடியுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை பண்ணியிருக்கோம். இதில் நிறைய அந்த லிஸ்ட்டு கொஞ்சம் டெக்னீஷியன்ஸ். இந்த படத்துக்கு ஹீரோயின் ஷர்தா சிவதாஸ், ஸோ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ என்னென்னா செகண்ட் ஹாஃபில் வந்து ஹீரோயின் வந்து ஒரு கேரளா பேக்ட்ராப்பில் தான் கதை போயிட்டு போகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பார்ட்டில் எப்படி ஒரு நார்த் இந்தியன் கேர்ள் வந்து கொண்டு வந்தோமோ, ஒரு சேட்டு பொண்ணு அப்படின்னா அப்படியே இருக்கணுன்ற மாதிரி இதில் ஒரு கேரளா கேர்ளு ஹீரோயினாக இருக்கணும். அவங்க தமிழ் மலையாளம் கலந்து பேசுனதால அவங்கள கொண்டு வந்தோம். அப்புறம் மொட்டை ராஜேந்திரன் சார், நானும் அவரும் நல்ல காம்பினேஷனில் நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். Vijay TV Ramar, Bipin, Sivasankar master, Vijay TV Dhanasekar, CM Karthik, Urvashi madam, Meena, நானும் அவங்களும் பண்ண அந்த பொட்டேட்டோ பொட்டேட்டோ காமெடிக்கு அப்புறமா ஒரு காம்பினேஷன் சரியாக அமையல. ஸோ அதில் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணோன்ட்டு நானும் அவங்களும் சேர்ந்து இதில் ஒன்று பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு. அப்புறம் டைரக்டர் மாரிமுத்து, ஜெயபிரகாஷ், பிரசாந்த், இது மாதிரி இன்னும் நிறைய பேர் இதில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தினுடைய விஷுவல் பார்த்துருப்பீங்க. Deepak sir cameraman part 1 பண்ணாங்க. இப்போ பார்ட் 2ல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ பேய் படத்தில் குவாலிட்டி மெயினாக நல்லா இருக்கணும், இல்லைன்னா விஷுவலாக பார்க்கும்போது அது ஒரு மாதிரி பொம்மை மாதிரி ஆகிடும். ரொம்ப மெனக்கிட்டு இப்போ நீங்கள் பார்த்த இந்த அந்த ஒரு விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ லைட்டிங்லாம் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணாங்க. என்னையும் ரொம்ப நல்லா காமிச்சிருக்காரு. நான் அந்த டிஐ பண்ணதுக்கப்புறம் பார்த்தேன். ஒரு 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 ஹீரோன்ற ஒரு இமேஜில் எப்படி இருப்போமோ அதை கரெக்டாக ப்ராப்பராக எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப thanks sir. So songs எல்லாமே, இன்னொரு சாங் இருக்குது லவ் சாங்கு, அதில் தான் அவரோட திறமையை காமிச்சிருக்காரு. ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் லோக்கலாக பேய் வீடெல்லாம் போனதால எனக்கு ஒரு நல்ல சாங் கொடுங்கனாரு. ஸோ ஒரு டூயட் சாங் இருக்குது, அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் சபீர், இந்த பாட்டு பார்த்தீங்க, அதே மாதிரி இன்னொரு பாட்டு லவ் சாங் பண்ணியிருக்காரு. சிங்கப்பூர் பேசிக்கலி அவர் இங்கே இது செகண்ட் ஃபஸ்ட்டு படமாக செகண்ட் ஃபிலிம் இது சகா இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு ஃபஸ்ட்டு ஃபிலிம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. Backdrop music. So எங்கள் டேரக்டரே வந்துட்டு ஒரு மியூசிக் டைரக்டர் தான். ஸோ அவருக்கே பயங்கர மியூசிக் நாலேஜ் எல்லாம் வந்துட்டு அந்த ஃபோனில் பியானோ மாதிரி வச்சு வாசிச்சுக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். ஸோ அவரும் உட்காந்து இந்த பேக்ட்ராப் மியூசிக் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் லிரிக் அருண் பாரதி, அப்புறம் கானா வினோத், எடிட்டர் மாதவன். இந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரெண்டு டீசருமே பார்த்துருப்பீங்க. மாதவனுடைய கைவண்ணம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஆர்ட் டைரக்டர் ஹரி மோகன், அப்புறம் ஆர்ட் டைரக்டர் மோகன், இது பேர் எழுதி கோடு போட்டு ரமேஷ், அப்புறம் action director Dinesh Babu, choreographer Sandy. Sandy மாஸ்டருக்கு வந்துட்டு ரெண்டு சாங் தான், ரெண்டு சாங்குமே அவர் தான் பண்ணியிருக்காங்க. காஸ்டியூம் டிசைனர் பிரவீன் ராஜ், அப்புறம் வாசன் காஸ்டியூமில் Ananthu, designs Thandora, stills Raj, VFX Hariharan, sound designs வந்து Singh cinema, final mix Kannan, makeup என்னுடைய இது புஜ்ஜி பாபு, அப்புறம் Mahesh, Ilango, Bharath hair stylist. So அந்த டீம். அப்புறம் production manager Venkatesh, production executive Senthil, அப்புறம் project designer Rajnarayanan and co producer Ramesh. எப்படி நான் ஃபஸ்ட் என்னுடைய டீம் வந்து என்னுடைய ஸ்கிரிப்டுக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொன்னோம், அதே மாதிரி என்னோடய ப்ரொடக்ஷன் வளர்ச்சிக்கு காரணம் மெயினாக ராஜ்நாராயணன் அண்ட் ரமேஷ், கிஷோர், அப்புறம் பரத். ஸோ இந்த 4 பேர் ஒரு 4 பில்லர் மாதிரி இருந்து என் கூட அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டைமில் நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் இந்த படம் ரிலீஸ்க்கு மெயினாக ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவி சார் அவங்க தான் எடுத்து கம்ப்ளீட்லி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா படம் எடுக்கிறது ஈஸி, இந்த டைம் உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணி எடுக்கிறது கூட ஈஸி, ஆனால் ரிலீஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் இருக்குது சினிமா. ஸோ ரவி சார் வந்துட்டு அதை எடுத்து பண்ணித்தராரு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. அதுக்கப்புறமா அவ்வளோதானே சார்? யார் வேறு யாரும் லிஸ்ட் இருக்குங்களா? அவ்வளோதானே. பிஆர் இவர் ஜான்சன் சார். ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.